சொல்றாங்க. ஆண்டவரே, நம்மை சாராதவர்கள் நம்ம பேரை சொல்லி போதிக்கிறாங்க, பேய் ஓட்டுறாங்க, குணம் அளிக்கிறாங்க, நாங்கள் தடுக்கவா அப்படின்னு கேட்டாங்க. நீங்க அந்த அது என்ன ஈரோடு கிழக்கு தொகுதி அந்த ஸ்பாட்டில் அந்த இடத்துல பெரியார மிக மிக தாக்கி பேசுனீங்க.
தாக்கி சரி பேசி முடி, கேள்வி சொல்லுங்க.
அதனால வந்து பிஜேபி சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அடுத்து கரூர் பிரச்சனையில வந்து விஜய் அவருக்கு அரசியல் இது பத்தாது அப்படின்ட்டீங்க. பிஜேபி இந்த இயேசு நிகழ்ச்சி மேல அது செய்ய வேண்டிய செயல் திட்டங்களை இவ்வாறு திரைமறைவுக்கு பின்னால் நீங்க இருவரும் செய்வீங்களோ அப்படின்னு எனக்கு நினைக்க தோணுது. இது இரண்டு பேருமே நீங்க திரைத்துறையை சார்ந்தவர்கள். தமிழ் இன உணர்வை அழிப்பது என்பதற்கு உரமிடாமல் செய்யக்கூடிய செயலோ என்று நான் அஞ்சுகிறேன்.
இதுல ஐயா என்ன என்ன சொல்றாங்கன்னா, இங்க எப்படி ஒரு கோட்பாடு இருக்குது, எப்படி அரசியல் பார்க்கப்படுது அப்படின்னா, பொதுவா.